அங்கிள், தேவன் தன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். ஓகேங்களா? அந்த ஆசீர்வாதத்திற்கு ஏதாவது அளவு இருக்கா?
கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏன் தெரியுமா? நம்மை ஆசீர்வதிப்பதே அவருக்கு பிரியம். <laughs> இஸ்ரவேலர்களாக நாம் இருக்கிறதுனால இஸ்ரவேலர்களை ஆசீர்வதிப்பதே தேவனுக்கு பிரியம்.
பிரியம்.
அவனுடைய கேள்வி வந்து எந்த அளவு ஆசீர்வதிப்பு, ரைட்?
எந்த அளவு? ஆமா.
வேதத்தில் பல சான்றுகள் உள்ளன. <laughs> ஆபிரகாமை எந்த அளவு ஆசீர்வதித்தார் தெரியுமா? இடங்கொள்ளாமல் போக மட்டும் ஆசீர்வதித்தார். அப்புறம் கடற்கரை மணலத்தனையாக ஆசீர்வதித்தார். ரைட்? பாருங்க, அவருடைய மனநிலையை நீங்கள் புரிந்து கொள்ளுவீர்கள் என்றால், நம்முடைய தகப்பனாகிய தேவனுடைய விருப்பத்தையும் அவருடைய மனநிலையையும் புரிந்து கொள்ளுவீர்கள் என்றால், வாக்கு பண்ணியிருக்கிற அத்தனை ஆசீர்வாதங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். ஏன் தெரியுமா? உங்களை நம்பிதாப்பா இருக்கிறாரு. நீங்கள் யாரு? ஆசீர்வாத நதிகள். நதிகள் மூலமாக பரலோக ஆசீர்வாதத்தை உங்கள் மூலமாக கடத்தி உலகத்தை வாழ வைப்பது தேவனுடைய பிரியமாக இருக்கிறார். எந்த புஸ்தகத்திலும் இந்த வார்த்தையெல்லாம் பார்க்க முடியாது. எந்த அளவு பூமி தாங்க முடியாத ஆசீர்வாதம், கடற்கரை மணலத்தனையான ஆசீர்வாதம். அதில் ஒரு பர்பஸ் சொல்றாரு. என்ன பர்பஸ் சொல்றாரு? அநேக ஜாதிகளுக்கு உன் மூலமாக நான் பணம் கொடுக்கணும், உன் மூலமாக அநேக தேசத்தாருக்கு நான் கடன் கொடுக்கணும். அது தேவனுடைய விருப்பம். பூமியிலே செய்யப்பட வேண்டிய எல்லாவற்றையும் விசுவாசிகளாகிய நம்மை கொண்டுதான் செய்வார். நாங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்கள் 115வது சங்கீதத்தில் வாசிக்கலாம். பூமியையோ மனுபுத்திரனுக்கு கொடுத்தார். அப்போ உலகத்தில் உள்ள அத்தனை மனுக்குலத்தையும் வாழ வைக்கும்படியாக அவர்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் நமக்குள்ள வச்சிட்டார். அது வெளியே இல்லை. யோவான் 7:38 சொல்றாரு, உங்களிடத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும்.
நதிகள்
நதிகள் அளவுக்கு தேவன் உங்களை நிரப்பி வச்சிருக்கிறார். பூமி தாங்க முடியாத அளவுக்கு, கடற்கரை மணலத்தனையாக. இன்னொரு வசனம் பாருங்களேன், பூமியில் உள்ள எல்லா ஜாதியை விட நீ தான் டாப்பில் இருக்காங்கிறார். அப்படி என்றால் என்ன பொருள்? You are the solution, right? ஒரு உதாரணம் எடுப்போமா? லட்சக்கணக்கான இஸ்ரவேலர்கள் பஞ்சம், எந்த அளவுக்கு பஞ்சம்? குழந்தைகளை அறுத்து வேக வைத்து சாப்பிட்றாங்க, அந்த அளவுக்கு பஞ்சம்.
வெட்டி சாப்பிட்ற அளவுக்கு பஞ்சம்.
வந்தா பாருங்க, சத்தியத்தை ஒருத்தன் அறிஞ்சவன் எலிசா.
எத்தனை நாள் பஞ்சம் நமக்கு தெரில. ஒரே வார்த்தை சொல்லிட்டான், நாளைக்கு இந்த நேரம் பஞ்சம் இருக்காது. அப்போது அத்தனை லட்சம் ஜனங்களுக்கும் தேவன் ப்ரொவைட் பண்ணார்.
ம்.
அந்த தேவன் தான் சொல்லுகிறாரு, நீங்கள் அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுக்க வேண்டும். Right? This is the design and the desire of the Lord. தேவனுடைய வடிவமைப்பும் தேவனுடைய விருப்பமும் என்னவென்றால், தேவன் வானத்திலிருந்து பொத்து பொத்துனே ஆசீர்வாதத்தை போட மாட்டார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற மகனே மகளே, உன் மூலமாக அநேக ஏழைகளை வாழ வைக்க தேவன் திட்டம் வைத்து இருக்கிறார். அந்த அளவுக்கு தேவன் உங்களை ஆசீர்வதித்து இருக்கிறார். இனி ஆசீர்வதிக்க போகிறதில்ல. You have already got it. ஆமென். பாருங்களேன், அங்கே எலிசா பிரச்சனை தீர்த்து வச்சான். வானத்திலிருந்து பொத்துன்னு விழலை, தேவன் அங்கே ஏற்கனவே ஆயத்தப்படுத்தி வைத்திருந்தார். சீரியர் இராணுவ வீரர்கள் மூலமாக எல்லா தேவைகளையும் தேவன் சவதரித்து வைத்திருந்தார். இதில் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு ட்ரூத் நான் சொல்கிறேன். அவன் ஏதோ ஞான திருஷ்டி அடைந்து நாளைக்கு இந்த பஞ்சம் தீரும் அப்படி சொல்லலை.
ம். அப்படி சொல்லல. ம்.
அவன் என்ன சொன்னான் தெரியுமா? நான் சொன்னதான் நடக்குன்னு தெரியும். ரைட்? மார்க் 11:23 ஆண்டவர் சொல்கிறார் இல்லையா, அவன் சொன்னபடியே ஆகும். அப்போ இவன் இப்படி சொல்லுவான் என்று தேவனுக்கு தெரிந்து அங்கே ஆகாரத்தை ஆயத்தப்படுத்தி வைத்திருந்தார்.
வைத்து.
இது பைபிளில் பல இடத்துல இருக்குதே இல்லையா? எந்த அளவு ஆசீர்வாதம் அதான் நீ கேட்ட, எந்த அளவுக்கு, வாட்ஸ் the குவான்டிட்டி?
ம். எந்த அளவுக்கு? எந்த எஸ்.
கடற்கரை மணலத்தனையான அளவுக்கு. அதில் இன்னொரு உதாரணம் பார்ப்போமா பைபிளில். ஒரு சிறுவன் சாப்பிடக்கூடிய ஆகாரம் 5 அப்போ 2 மீன். அதை என்ன செய்தார்? புருஷர்கள் மாத்திரம் எத்தனை? 5000 பேர். அப்போ பெண்கள் எல்லாம் சேர்த்தா 25,000 மடங்காக பெருக பண்ணினார். எத்தனை பேர் புரியுதுங்க? ஐயா, நம்ம தேவன் வானமும் பூமியும் கொள்ளாத தேவன். வானத்தினுடைய ஹைட்டு 29,000 கோடி இருக்கான். 29 கோடி கிலோமீட்டர். நம்மளால் கிரகிக்கவே முடியாதுங்க. அவ்வளவு பெரிய தேவன் அவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தினால் உன்னை நிரப்ப ஆயத்தமாக இருக்கிறார். ஏனென்றால் பூமியில் உள்ள அத்தனை ஏழைகளையும் வாழ வைக்க தேவன் உன் மூலமாக தான். You are the channel of blessing. சத்தியத்தை சரியாக அறிந்து கொள்ளுங்கள். சாதாரண வாழ்க்கையை வாழ முடியாதுங்க. எஸ், இந்த நேம் ஆஃப் ஜீசஸ் என்னுடைய வியூவர்ஸ் அத்தனை பேருக்கும் இதை குறித்து ஒரு வெளிப்பாடு உண்டாவதாக. இந்த வார்த்தையெல்லாம் இவர்களுக்கு மாம்சமாவதாக. பிசாசு இந்த பிள்ளைகளை விட்டுவிடு. இவர்கள் ஆபிரகாமுடைய பூமி தாங்க முடியாத ஆசீர்வாதங்களை பெற்று அநேக ஏழைகளை வாழ வைப்பார்களாக. ஆமென்.
உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் எங்களோடு தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வீடியோவை லைக் செய்து பலரோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.